வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தினம் ஒரு ஆலயத்தில் இந்த கோவில் ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. தமிழகத்தில் எத்தனை சிறப்பான கோவில்கள் இருந்தாலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வருடத்தில் 2 நாட்கள் மட்டும் பன்னீர் மழை பெய்யக்கூடிய ஒரு அதிசயம் வர இருக்குதுங்க. இந்த தலம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகிலோ இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி இது போல் சுவாரஸ்யமான கோவில்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, தமிழகத்துலேயும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிசயங்களும் நிறைந்தே இருக்க கோவில்கள் இருக்குதுங்க. அவற்றில் ஒன்றாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வருடத்தில் 2 நாட்கள் மட்டும்தாங்க கோவிலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய மரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் மழை பொழியும் நிகழ்வு நடக்குதாங்க. இந்த நிகழ்வை காண பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே பக்தர்கள் வரக்கூடிய ஒரு கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு தெரியுமா? வருடத்தில் ஒரு முறை மட்டும் திறக்கப்படும் கோவில்களை ஒரு முறை மட்டுமே உற்சவம் நடைபெறும் கோவில்கள்னு என பல கோவில்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. ஆனால் வருடத்தில் பார்த்தீங்கன்னா இருமுறை மட்டும்தாங்க பன்னீர் மழையாக பொழியக்கூடிய கோவிலும் மரம் இருக்கக்கூடிய கோவில் எதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு அதிசய மரம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு கோவிலில் தாங்க இருக்குது. அது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தாங்க ஆழ்வார்குறிச்சி என்னும் கிராமத்தில் அருகில் இருக்கக்கூடிய அத்திரிமலை என்ற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. புலிகள் உட்பட பல வனவிலங்குகள் வாழக்கூடிய இந்த இலையிடத்துல மலையில் பார்த்தீங்கன்னா வருட வருடமே ஒரு அதிசய நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குதாங்க. அத்ரி எனக்கூடிய மகரிஷி தான் மனைவியோடு இந்த மலையில வாழ்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதனாலேயே இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா அத்ரி மலைன்னு பெயர் வச்சிருக்காங்க. அடர்ந்த இந்த மலைக்கு ஒரு அற்புத சிவன் கோவிலும் இருக்குதுங்க. அந்த சாமி பார்த்தீங்கன்னா அருள்மிகு கோரக்கநாதர் ஆலயனும் ஆழ்வார்குறிச்சியில் அத்ரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அணையில் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 6 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த பகுதி அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை பார்த்தீங்கன்னா அத்ரி பரமேஸ்வரனும் இறைவிய அத்ரி பரமேஸ்வரினும் சொல்லுவாங்க. அத்தோடு பார்த்தீங்கன்னா கங்கைக்கு நிகராக தாங்க கருதப்படக்கூடிய அத்ரி கங்கைன்னு தீர்த்தன்னு வற்றாத நிலையில இருக்குதுங்க. இதில் வெள்ளை ஆமை ஒன்று உள்ளதாகவும் சொல்லப்படுது. அதை காண்பது அவ்வளவு எளிதல்லன்னு நம்பப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறந்த ராகு பரிகார தலமாக அமைஞ்சிருக்குது. நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியன்னு, காலசர்ப்ப தோஷம் போன்றவைக்காக பலருமே இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் செய்துட்டு போவாங்களாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பல அதிசயங்கள் நிறைந்த கோவிலாக அமைந்திருக்குதுங்க. தென்னத்து கங்கைன்னு போற்றக்கூடிய கடன நதி இங்கு அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு அருகே பாலை மரம் என்ற ஒரு அரிய வகை மரம் இருக்குதுங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா வருட வருடமே அதிசயம் வகையில் பன்னீர் மழை பொழியதாக சொல்லப்படுதுங்க. பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி 5 நாட்கள் வந்து சித்திரையினுடைய முதல் 5 நாட்கள் என 10 நாட்களுமே ஏதாவது 2 நாளில் மட்டும்தாங்க இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கிளைகளில் ஒரு வகையான வண்டுகள் வந்து அமர்ந்துங்க. இந்த வண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தங்க உடம்புல இருந்து நீர் போன்ற ஒரு திரவத்தை சுரந்து அதை பீச்சி அடிக்குதாங்க. அதை பார்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் இருந்து மட்டும்தாங்க மழை பொழிவது போல காட்சி அளிக்குங்க. வண்டுகளால் பீச்சி அடிக்கக்கூடிய அந்த திரவத்தை நுகர்ந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வாசனை போல வாசனை வீசுமாங்க. அது மிக விரைவிலே காய்ந்து விடுவதாக சொல்லப்படுதுங்க. மரத்தின் அடியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு கூட கண்ணுக்கு தெரியாதுங்க. இதனால் தாங்க இந்த மலை கோவிலை நாம் வருடத்தில் 2 நாட்கள் மட்டும் பன்னீர் மழை பொழியக்கூடிய கோரக்கர் ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆழ்வார் குறிஞ்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா அத்திரிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அணையின் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்திருக்குதுங்க கோரக்கர் ஆலயங்க. உலகம் தோன்றிய காலத்திலேயே அவதரித்த ரிஷிகளில் ஒருவர் தாங்க அத்ரி மகரிஷிமே. சிருஷ்டி கார்த்தவனான பரமேஸ்வரனோ மனசபுத்திரனான இவரது மனைவியின் பெயர் தாங்க அனுஷியா. வேத புராண இதிகாசங்களில் அனைத்துமே இந்த தம்பதியர் உயர்வாக பேசப்பட்டிருக்காங்க. தவசக்தியில இருவருமே சளைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த தம்பதியர் பார்த்தீங்கன்னா ஆசிரமம் அமைத்து தவம் மேற்கொண்டிருக்காங்க. பொதிகை மலை தொடரில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய திரிகூடமலை பகுதியில் இந்த பகுதிக்கு அத்திரிமலைன்னு பெயர் இருக்குதுங்க. இங்கே தான் தவம் செய்திருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்குறிச்சியில இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க அத்திரிமலை அடிவாரம். மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா கடன நதின்னு அணை அமைஞ்சிருக்குது. இந்த அணையில் மட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் உயரத்தில் அத்திரி தபோவனத்தில் அமைந்திருக்குதுங்க கோரக்கர் ஆலயங்க. அத்திரியுடைய முதன்மை சீடர் பார்த்தீங்கன்னா கோரக்கர்னும் 18 சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்கள் இவருமே. இங்குள்ள மலையில் பார்த்தீங்கன்னா இன்றுமே கோரக்கர் உலா வருவதாக நம்பப்படுதுங்க. அதனால தாங்க கோரக்கர் மலைன்னும் இந்த மலை அடிவாரத்தை சொல்லுவாங்க. அத்ரி அனுஷியா இருவருமே பார்த்தீங்கன்னா இயற்கையபடி வாழ்ந்த இடமாகவும் மும்மூர்த்திகளையுமே குழந்தையாக தவ செய்து தத்தரேயரை பெற்ற இடமாக சொல்லப்படுதுங்க. பிறகு முனிவருமே சிவனையுமே சக்தியுமே வழிபட்ட இடமாகவும் இந்த தலம் அமைஞ்சிருக்குது. 18 சித்தர்களை உட்பட பல சித்தர்களுமே பல்வேறு காலங்களில் அத்ரி மகரிஷியுடன் ஆசை பெற்று தங்கி சென்ற இடமாக பார்க்கப்படுதுங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா ராமாயணம் மகாபாரதத்துடன் தொடர்பு கொண்டு இருப்பதாக சொல்லப்படுது. தவத்துல ஈடு இணையற்று இருந்த அத்ரி மகரிஷி அவரின் துணைவியருமே அனுசூய தவத்துல பதிவிரதையும் ஒப்பில்லாதவங்களாக இருந்திருக்காங்க. இவர்களுடைய சிறப்பு தன்மையை உலகுக்கு உணர்த்த இறைவன் வந்து சித்தம் கொண்டிருக்காரு. அத்ரி கடுமையான தவம் செய்து கொண்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அனுசுயாவோட பிச்சை கேட்டு மும்மூர்த்திகளுமே 3 துறவிகளாக உருமாறி வந்திருக்காங்க. வந்தவர்களை வரவேற்ற அனுஷியாவுமே மூவரையுமே உணவு ஏற்றிட வேண்டியிருக்கா. அதற்கு சம்மதித்த துறவிகள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிர்வாணமாக இருந்துதான் உணவு எப்போ என்ற நிபந்தனை விதித்திருக்காங்க. சரின்னு சம்மதித்த அனுஷியா பார்த்தீங்கன்னா தனது பதிவிரத சக்தியால மும்மூர்த்திகள் மீது தண்ணீரை தெளித்திருக்கா. அவர்களை குழந்தையாக மாற்றியிருக்காளாம். பின்னரே அவர்களுக்கு உணவூட்டி மகிழ்ந்திருக்கா. அப்போது இருப்பிடம் திரும்பி வந்த அத்திரி மகரிஷி நடந்ததை அறிந்ததுமே மும்மூர்த்திகளும் குழந்தையாக உருமாறி இருப்பதை பார்த்திருக்காரு. இந்த நிலையில கணவர்களை தேடி வந்த முப்பெரும் தேவியர்களின் வேண்டுகோளை ஏற்று பார்த்தீங்கன்னா குழந்தைகளாக இருந்த 3 தெய்வங்களையுமே மீண்டும் உருமாற்றினாளா அனுஷியாவுமே. பின்னர் பார்த்தீங்கன்னா அனுஷியாவின் வேண்டுதலை ஏற்று முப்பெரும் தேவர்களுமே முப்பெரும் தேவியருமே அங்கு அமர்ந்து உணவருந்திருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அவர்களை வேண்டிதான் முப்பெரும் தேவர்களையே தன் மகனுக்கும் வர கேட்டு பெற்றிருக்கா அனுஷியாவுமே. அதன்படி மூவரும் பார்த்தீங்கன்னா ஒருவராக தத்தாரேயர் வடிவில் பிறந்ததாக புராணங்களை சொல்லப்படுதுங்க. சதுரகிரியில பார்த்தீங்கன்னா தங்கியிருந்த கோரக்கருடைய மனமுமே அத்ரி மகரிஷியை தரிசனம் காண விரும்பியிருக்கு. அங்கிருந்து அத்ரிமலைக்கு வந்திருக்காராம். மலையில பார்த்தீங்கன்னா கடன நதிக்கு கீழ்புறத்தில் இருக்கக்கூடிய தவம் செய்திருந்தாருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறுவலைநாதர்னு வந்திருக்காரு. அவரை அத்ரி மகரிஷியுமே நினைத்து வணங்கினாரு கோரக்கருந்தான். சிவலைநாதர் கோரக்கருக்கு அத்ரி மகரிஷி காட்டி அருளியிருக்காரு. குரு பக்தியில சிறந்து விளங்கிய கோரக்கருமே அத்ரியின் பிரதான சீடராக மாறியிருக்காராம். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கான மலர்களை பறிப்பதற்காக வனத்திற்கு சென்றிருக்காரு கோரக்கருமே. அப்போது பார்த்தீங்கன்னா அத்ரி தபவானத்துல இருந்து கீழே சிவலை ஸ்தலத்துல எழில் கொஞ்சம் கூடிய ரம்யமான சூழல்ல சிவனை தரிசித்திருக்காரு. தான் கண்ட காட்சியை குருநாதர் அத்ரியிடம் கூறியிருக்காரு. அத்ரி மகரிஷியுமே பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனை அங்கேயே வேண்டி எழுந்தருள செய்து வழிபட்டிருக்காரா. அத்ரியால வந்ததால இறைவன் பார்த்தீங்கன்னா அத்ரி பரமேஸ்வரனோ இறைவன் வந்து அத்ரி பரமேஸ்வரனோ அழைக்கப்படுதுங்க. கோரக்கார் வந்து விருப்பத்தால வந்ததால இந்த ஆலயம் வந்து கோரக்கர் ஆலயம் என்ற பெயர்ல வழங்கப்படுதுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா முனிவருமே ஒரு முறை இத்தலத்துல சிவனை நோக்கி தவம் செய்ததாக சொல்லப்படுது. இந்த தலம் பார்த்தீங்கன்னா சிவன் தோன்றியும் தம்முடன் சக்தியை சேர்த்து பிரார்த்தித்தும் தவம் செய்யுமாறு கூறியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பிறகு முனிவருமே தவம் செய்திருக்காரு. 8 பட்டை வடிவ லிங்க திருமேனியுடன் தான் சக்தி காட்சியளிக்கிறாங்க. சிவனுமே சக்தியும் ஒரே சன்னதியில லிங்க வடிவில் காட்சி தருவது பார்த்தீங்கன்னா அத்ரியில மலை மட்டுமே நீங்க பார்க்க முடியும். சக்தி லிங்கத்துக்கு 8 பட்டை வடிவோட சூலம் காணப்படுதுங்க. 8 பட்டைகளுமே அஷ்டம சித்திகளை குறிப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் நீங்கள் முன்புறம் பார்த்தீங்கன்னா வனதுர்கை வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் காட்சியளிப்பார். விநாயகர், மகிஷாசுர மர்தினி, சுற்றுப்பாதையில் பார்த்தீங்கன்னா அகத்தியர், அத்ரி, நாக தேவதைகள்னு சஸ்தபீடம் அமைந்திருக்குதுங்க. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியும் விஷ்ணுவும் பிரம்மா அருள்பாலிப்பாங்க. கருவறையில் பார்த்தீங்கன்னா அத்ரி பரமேஸ்வரனும் அத்ரி பரமேஸ்வரியும் காட்சியளிக்கிறாங்க.
எதிரில் பார்த்தீங்கன்னா நந்தி தேவருமே வீற்றிருப்பார். கோவிலில் மெயின்புறம் பார்த்தீங்கன்னா அத்ரி கங்கை தீர்த்தம் கட்டத்தில் கங்காதேவி எதிரில் நந்தி சிலை அமைச்சிருக்காங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், கடைசி வெள்ளின்னு தமிழ் வருட பிறப்பில் சித்திரை முதல் நாள் இங்கு சிறப்பான விழாக்களாக கொண்டாடப்படுதுங்க. சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுது. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான ஆலய பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச கோவிலினுடைய பெயரையும் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.